அடுத்ததாக அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த எனது தம்பி ஆதி நாராயணன், மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், அவர் தன்னுடைய உரையை நகைச்சுவையாகவும் மக்களுக்கு புரிந்த எளிய முறையில் இருக்கும்.
ஆங்காங்கே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் எங்களுடைய கொள்கை விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க எதுக்கெடுத்தாலும் போராட்டம் பண்றாங்க, எதுக்கெடுத்தாலும் வீதியில நின்று கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம தமிழ் மக்கள் நினைச்சிட்டே இருப்பீங்க. தமிழ்நாட்டில் தமிழ் தமிழன் பேச எல்லாருமே வீதியில நின்று கத்த வேண்டிய நிலைமையை என் மக்கள் உருவாக்கிட்டாங்க. தமிழை பேசினா வேலை கிடைக்காது, தமிழ் படிச்சா சோறு கிடைக்காது, இந்த மாதிரி பேசி பேசியே தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிச்சை எடுக்கிற நிலைமையை நமக்கு நாமே உருவாக்கிக்கிட்டோம். காரணம், இவனை கொடுத்து 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கு நீங்க ஓட்டு போட்டதுக்கு தான் உங்க வயிற்றுல பிறந்த பிள்ளைங்க நாங்க எல்லாரும் இன்னைக்கு தெருவில் நின்னுங்க கத்திக்கிட்டு இருக்கோம். எதுக்காக நாங்க இங்க இருந்துடா கத்திக்கிட்டு இருக்கோம்? உங்களை சுத்தி இருக்கிறத நீங்களே பாருங்க. நம்ம எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? தமிழ்நாட்டுல தமிழ் மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம தமிழ் மண்ணுல தமிழ்நாட்டுல தமிழ் பேசினா மதிக்கானுங்களா? இங்கிலீஷ் படிச்சாதான் வேலை, இங்கிலீஷ் படிச்சாதான் அறிவுன்னு நம்ம கிட்ட யார் சொல்லி கொடுத்தா? அப்பனா எவன் ஒருத்தன் நம்மளை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கான்? இங்கிலீஷ் படிச்சாதான் வேலை கிடைக்கும், இங்கிலீஷ் படிச்சாதான் சோறு கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு ஹிந்தி படிச்சாதான் வேலை கிடைக்கும், ஹிந்தி 50,000 ஆண்டுக்கு மூத்த ஒரு மொழியை பெருமை பேசுறாங்க, பழமைவாதி பழமைவாதின்னு நம்மளை சொல்லி மண்டை காய வச்சுட்டு இருக்கானுன்னா எந்த அளவுக்கு நம்ம மொழியை இழந்து அழிஞ்சு இவங்களுக்கு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பாத்துக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களை சுத்தி இருக்கிற வணிக நிறுவனங்களை பாருங்க. அங்க பாருங்க, சரி அண்ணனே சொல்லியிருக்காருல பல மேடைகள்ல, இங்க மட்டும் இல்ல, திருநெல்வேலியா, அம்பாசமுத்திரத்துலயா, பாளையங்கோட்டையிலையா, கோயம்புத்தூர்லயா, தூத்துக்குடியிலையா, கன்னியாகுமரியிலையா, தமிழ்நாட்டுல இருக்க 30க்கு மேற்பட்ட மாவட்டத்திலையும் அங்க இருக்க 234 தொகுதிகள்லயும் ஒரு இடத்துலயாவது நீங்க தமிழ்ல பேரை வாசிருங்க. தமிழ் பேரான்னு முதல்ல பாருங்க. அங்க பாருங்க, banquet hall, Sri Ramlala restaurant, Ayyappan, அந்த அண்ணன் ஐயப்பன் அண்ணன் மட்டும் பழமுதிர் சோலைன்னு தூய தமிழ். அப்புறம் விஜய் ஸ்நாக்ஸ் பாரு, அது ஸ்நாக்ஸ்ங்கிறது தமிழ் எழுத்தா? எல்லா வார்த்தைகளுக்கும் தமிழ்ல எல்லா மொழி இருக்குது. இப்போ கேரளாவுக்கு போயிட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், அவனுக்கு காவல் நிலையம், நம்மளுக்கு தமிழ்ல காவல் நிலையம் இருக்கு, அவனுக்கு அது போலீஸ் ஸ்டேஷன் தான், அவங்களுக்கு அதுக்கு மொழி கிடையாது. ஆனா அது எல்லா வார்த்தைக்கும் மொழி இருக்கிற ஒரே இருக்கா. சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மாமாண்டி எல்லா சொந்தத்துக்கும் நம்மளுக்கு பேர் இருக்குது. ஆனா இங்கிலீஷ்காரன்ட்ட போயிருங்க, அத்தைன்னா ஆண்டி, அங்கிள், மாமானா அங்கிள், இந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவனுக்கு கிடையாது. எந்த ஒரு மொழியோட துணை இல்லாம தனிச்சு இயங்கக்கூடிய ஒரே மொழி நம்ம தாய்மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை சாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 50க்கும் 1000த்துக்கும் 500க்கும் ஓட்ட ஓட்டு ஓட்ட போட்டு நம்ம மொழியை நம்மளே அழிச்சு நம்ம தலையில நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு, சரி நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் மொழி பேசினா பழைக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கல்ல. நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதால யாரும் பேசிக்க. நம்ம வீட்டுல ஒரு அண்ணன் தம்பி சண்டை பிரச்சனை நடந்ததுன்னா கேட்க வர சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் ஒன்னா இருப்போம். நம்ம வீட்டுல ஏதாவது ரோட்ல ஏதாவது சண்டை போட்டோம்னா சித்தப்பா பெரியப்பா நம்ம இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிடுவோம். ஆனா நம்ம மத்த இடத்துல தமிழ்நாட்டுக்கார அடி வாங்கினா ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கான்?
ஆந்திராவுக்கு போங்க, 20 பேரை சுட்டு கொன்னான். நம்ம அங்க அண்ணாச்சி கேட்டுக்கங்க, ஆந்திராவுக்கு நம்ம மரம் வெட்ட போயிட்டோம், 20 பேரை சுட்டு கொன்னுட்டானுங்க. தமிழ்நாட்டுக்காரங்க சுட்டு கொன்னுட்டானுங்க. எதுக்கு சுட்டு கொன்னானுங்க? மரம் வெட்ட வந்துட்டானுங்க, சந்தன மரத்தை கடத்த வந்துட்டானுங்க. ஆந்திராக்காரன் நம்மளை சுட்டு கொன்னுதான். இங்க போங்க, இலங்கை மீன் பிடிக்க போங்க, சுட்டு கொன்ன 835 மீனவர்கள் சுட்டு கொன்னுருக்காங்க. நாளைக்கு மோடி ஐயா இலங்கைக்கு போறாங்கன்ட்டு அங்க இருந்து மீனவர்களை விடுவிக்காங்களாம். இலங்கை மீனவர்கள், தமிழ் மீனவர்களை விடுவிக்காங்களாம். உடனே கீழே போடுறதான பதிவு, மோடி ஐயா இலங்கைக்கு போறாருன்னே தமிழ் மீனவர்களை கைது பண்ணிட்டானுவ, அப்படின்னா மோடி ஐயாவோட பவரை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்ட்டு கீழே எழுதி போடுறானுவ பிஜேபி காரனுவ. மோடி ஐயா அங்க போனாதான் ஏழு தமிழக மீனவர்களை கைது பண்ணி விடுவாம்னா, உன் மோடி ஐயாவுக்கு அவன் பயந்துருந்தாம்னா அவன் கைது பண்ணுவானா? இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தை ஆடுத மோடி ஐயா, தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாவுக்குள்ள தானே இருக்குது. இலங்கைக்கு போற தமிழ் மீனவர்களை மோடிக்கு பயந்து அவன் கைது பண்ணுவானா? அவன் இலங்கைக்காரன் இந்தியனா நம்மளை பார்க்கல, மோடி ஆளா நம்மளை பார்க்கல. அவன் யாரா நம்மளை பார்க்கான்? தமிழ்காரனா பார்க்கான். தமிழன் யாரு? இந்திய தேசியத்துக்கே அப்பே நம்ம தமிழன் தான். அவன் இன்னைக்கு தான் இந்தியா இந்தியன் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம இந்தியால உலகத்துக்கே அப்பன் தமிழன். தமிழன் யாரு? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. நேத்து வந்த திராவிடனும் இந்தியனும் சேர்ந்துக்கிட்டு எண்ணெய மஞ்சள் குடிச்சுக்கிட்டு என் ஆத்தா அப்பன் சித்தப்பன் பெரியப்பன் 500க்கும் 1000க்கும் கையேந்த வச்சுக்கிட்டு பிச்சைக்கார பையன் மாத்தி வச்சிருக்காரு. இந்த பிச்சைக்கார பையன் நம்மள பிச்சைக்காரனா மாத்தி வச்சிருக்காங்க. நம்ம ஆத்தாளுக்கு 1000 ரூபாய் கொடுக்காம ஸ்டாலின் பொண்டாட்டி 1000 ரூபாய் வச்சுட்டு மாசம் ஃபுல்லா சோறு பொங்கி குடிச்சு தின்றுவாளா கஞ்சி? உதயநிதி ஸ்டாலின் பொண்டாட்டி தின்றுவாளா 1000 500 தின்றுவாளா? நம்ம ஆத்தா பையனை கையேந்த வச்சிருக்கான். நம்ம பச்சை புள்ள, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை பஸ்ல நிக்காம ஓடுது பரிச்சை எழுதுறதுக்கு. பஸ்ஸுக்காரன் நிறுத்தாம போறான். பிள்ளை ஓடுது, பின்னாடியே ஓடுது. பின்னாடி போயிட்டு இருக்க நம்ம தமிழ்காரன் நிறுத்தியா நிறுத்தியான்னு வண்டி அலாரம் அடிக்கான். உதயநிதி மொதல் வராரு, இன்பநிதி பெரிய வசதி கூடின வண்டியில வந்து இறங்குறாரு. எல்லா அமைச்சரும் Z+ காவலு. எந்த ஊருக்காரன் எங்க வந்து நின்னுகிட்டு எங்க கிட்ட அவனும் எல்லாவனும் தெளிவா இருக்கானுவ. ஆந்திராக்காரன் தெலுங்கன் தான் ஆளுவான், கர்நாடகாக்காரன் கர்நாடகன் தான் ஆளுவான், கேரளா மலையாளி தான் ஆளுவான், எல்லாவனும் சேர்ந்து தமிழ்நாட்டுல ஆளுவான். கேட்டா திராவிடம்பா. தமிழன் தமிழ் தமிழன் பேச சீமான பைத்தியக்காரங்க, பிரிவினைவாதிங்க. சீமான்னு ஒருத்தன் இல்லனா நான் இல்ல, காளிமுத்தன இல்ல, சீமான்னு ஒருத்தன் இல்லனா தமிழ்நாடே மொத்தத்தை இருந்திருக்காது.
நம்ம பாட்டன் அப்ப போரிட்டான், சண்டை போட்டான், வாழேந்தினா வேலேந்தினா, வேல் வேல் வீரவேல் வெற்றிவேல். அவ்வளவு பெருமை, பெருமை பேசணும்னா சாதி பெருமை. நாங்க யாரு தெரியுமா? நாங்க யாரு தெரியுமா? ஆங்கிலேயனே ஓட விட்டோம் தெரியுமா? அவனே அங்க அடிச்சு ஓட விட்டோம் தெரியுமா? இவ்வளவு பேசியல. இப்ப ஆண்டுகிட்டு இருக்க யாரு? இப்ப பாட்டுலாம் வருதுல்ல, நிறைய பாட்டுங்க. நிறமும் மனமும் கண்கள் நமக்கு, காமராஜர் வாழ்ந்து சென்ற பூமி அல்லவா, தீயிலிருந்து பூ பறித்த தேசம் அல்லவா. காமராஜர் வாழ்ந்து சென்ற பூமி தான். காமராஜர் வாழ்ந்து சென்றுட்டாரு. அதுக்கப்புறம் ஏன் கருணாநிதி வந்தாரு? காமராஜர் ஆட்சி தரும் எல்லா பெயரும் கக்கூசு முதல் டாஸ்மாக்குக்கும் கக்கூசுக்கும் மட்டும்தான் இன்னும் கருணாநிதி பேரை நம்ம பெரியார் பேரையும் வைக்கல. மத்த எல்லா இடத்துக்கும் கருணாநிதி பேரு, காமராஜர் பேரு, வந்தவன் பேரு. திருநெல்வேலியில இருந்தாமல நம்ம பாட்டன் பூலித்தேவன் மாடு எனக்கு இழுக்க திணறத செக்கு இழுத்த வ.உ. சிதம்பரனார் பிறந்த மண் இது, காமராஜர் பிறந்த மண்ணு. விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் வள்ளுவன் அவ்வளவு பெரும்பாட்டன்கள் இருக்கானுவ தமிழ்நாடு முழுக்க. பாருங்க, தந்தை பெரியார் பேருந்து நிலையம், தந்தை பெரியார். முத்துராமலிங்க தேவர் அவர் ஒரு தேவர் ஜாதிக்காரருங்க, அவர் நாடார் ஜாதிக்காரங்க, வ.உ.சி அவர் பிள்ளைமாருங்க. கருணாநிதி முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி, தமிழின தலைவர் கருணாநிதி. சின்ன மேளம் 3000 கூட இல்லாம ஜாதி தமிழ்நாட்டுல சின்ன மேளம். அவனை தமிழ்நாட்டுக்காரன், தமிழ்காரன், தமிழன் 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 சொல்லி 3000 ஜாதி கூட இல்லாதவன் 50 வருஷமா நம்ம நிலத்தையும் வளத்தையும் ஆட்டையை போட்டு உங்களுக்கு 500 1000 தந்து அடர்த்தியான வறுமை. உங்களுக்கு அன்னைக்குள்ள வேலைக்கு 500 கிடைச்சாலே போதும், சோத்துக்கு வலிக்கு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு 500 கிடைச்சாலும் போதும். உங்களை வறுமையில வச்சு நான் தழுதழுக்க வேற வெப்பா பூக்க உங்களை ஓட விட்டு ஓட விட்டு அரசியல்னா இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லைண்டு. நீங்க போங்க, ஏதாவது ஒரு பெரிய வணிக நிறுவனத்தை எடுத்துக்கோங்க தமிழ்நாடு முழுக்க, எங்கேயும் வேண்டாம், தமிழ்நாடு முழுக்க. அவன் பேர் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா அவன் தமிழ நம்ம கூடயே இருப்பான். நீங்க சுத்தி நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஆளு நினைச்சிக்கிட்டு இருப்பியா, நம்ம ஆளு கிடையாது. ஏதாவது ஒருத்தன் பேசாங்க, திருவண்ணாமலையில பேசான், சீமான என்ன சொல்லுதான், தெலுங்குல பேசி சீமான என்னன்னா நக்கல் அடிக்கான், நையாண்டி அடிக்கான். எங்க தமிழ்நாட்டுல நான் போய் நின்னுகிட்டு ஆந்திராவில இந்த மாதிரி மைக்க பிடிச்சுக்கிட்டு தமிழ்ல எவனையாவது அங்க உள்ள தலைவர்களை பேச முடியுமா? பேச முடியுமா அண்ணாச்சி சொல்லுங்க. ஆனா வந்தவன் போனவன் புள்ள எங்களை நம்மள வந்தேறி போயில தமிழ உங்களுக்கு என்னடா இருக்குங்க? பறையர் சமுதாயத்துக்கு உண்ட 12 லட்சம் ஏக்கர் அண்ணன் இப்ப போராட்டம் நடத்தினாரு. சாதி வாரி கணக்கெடுப்பு அண்ணன் போராடினாரு. சாதி வாரி எதுக்கு கணக்கெடுக்கணும்? தேவர் எத்தனை, அதுல உள்பிரிவு இருக்கு, தேவர் அகமுடையார் மறவருண்டு. அவன் தேவேந்திரர் எத்தனை, நாடார் எத்தனை, பள்ள ரத்தின, பறைய ரத்தின, கோண ரத்தின, இதெல்லாம் எதுக்கு நாங்க எடுக்க சொல்லுதோம்? ஏன் எடுக்க மாட்டேங்கானுங்க? நம்ம எத்தனை எண்ணிக்கையில இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டா இவனை எத்தனை பேர் எத்தனை ஆண்டு காலமா நம்ம தலையில மஞ்சள் குளிச்சு மாங்காய் அரைச்சிட்டு இருக்கானோன்னு புரிஞ்சிடும். 34 எம்எல்ஏ, 9 அமைச்சர். யாரு? நம்ம மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாதவன். 9 அமைச்சருங்க, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. திருவண்ணாமலை எம்பியா இருக்கிற ஏவ வேலு அவர் எம்பியா இருக்கிறாரு. அவர் ஒருத்தர் பூசாரி பேசி போடுறாரு, தமிழ் மக்களே, திருவண்ணாமலையில இருக்கிற அத்தனை வணிக நிறுவனங்களும் தெலுங்குக்காரங்க வச்சிருக்கிறது. தமிழ் ஜாதிக தமிழ்ல இருக்கவங்க ஃபுல்லா வசதி குறைஞ்சவங்களா இருக்காங்க. இங்க இருக்க எல்லா நிலத்தையும் அவங்க பட்டா போட்டாங்க. கோயில் இங்க இருக்கு, திருவண்ணாமலை கோயில். எதிரில் போனீங்கன்னா திருவண்ணாமலை தமிழ், திருவண்ணாமலை எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல தானங்க இருக்கு. ஏத்தாப்புல பாத்தீங்கன்னா தெலுங்குலயே இருக்குது. நம்ம தமிழ் சொந்தங்கள் இதை பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. சீமான் வந்து என்ன திருவண்ணாமலை தெலுங்கு மாவட்டம் தெலுங்கு ஜாதியில இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி பேசி பேசி அந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவு போட்டாரு, திருவண்ணாமலை எல்லா வணிக நிறுவனங்களையும் தமிழ்ல வைக்கணும் அப்படின்ட்டு. யார் இருக்குமே? அண்ணன் சீமான் இருக்குமே சாத்தியமாச்சு. மேல்பாதி கோயில்ல என்ன செஞ்சுட்டு இருந்தானுவ? சாதி சண்டை இருக்குது, கோயில உள்ள எவனும் போக கூடாதுன்னு சொல்லி பூட்டி போட்டிருந்தானுவ. அண்ணன் சீமான் பேச ஆரம்பிச்சாரு, அதுக்கு தீர்வு கிடைச்சிருச்சு. ஆட்சியிலே இல்லாத ஒருத்தன் ஆட்சியில இருக்கணும், 50 ஆண்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கணும், கதை விட்டுட்டு இருக்க ஒரே ஆள் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். ஆட்சி அவர்களுக்கு அவர் வந்து அவர் புள்ள குட்டி நல்லா இருக்கணும், கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் உங்ககிட்ட வந்து நின்றுக்கிட்டு தெரு தெருவா கத்திக்கிட்டு நிக்கல. நீங்க என் பெரியப்பா நீ நல்லா இருக்கணும், என் சித்தப்பா நல்லா இருக்கணும், என் மாமச்சான் நல்லா இருக்கணும், நாளைக்கு உங்களுக்கு பிறக்க போற பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் எல்லாமே இலவசமா கிடைக்கணும், என் பூமியின் சொர்க்கமா தமிழ்நாட்டை மாத்தணும் அப்படின்னு அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயுமே தமிழன் அடி வாங்கினான். ஒரே ஒரு இடத்துலதான் தமிழன் திருப்பி அடிச்சான், பிரபாகரன். அவரே அங்க ஒரே அடியா ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சு இங்க இருந்த கருணாநிதி ஐயா அங்க 1.5 லட்சம் தமிழ் மக்களை அங்க மேல இருந்த காங்கிரசும் கீழ இருந்த திமுக கூட்டணி கட்சியா இருந்தது. அங்க நம்ம போராடினா நம்ம தமிழர்களுக்குன்னு ஒரு உரிமை கிடைச்சிட்டுனா இங்க நம்ம ஆட்சி அரசியல் பண்ண முடியாதுன்னு அங்க நம்ம தமிழ் மக்களை ஒழிச்சு கட்டிட்டானுவ. இங்கேயும் தமிழ் தமிழன் பேச நம்மளை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளா கதை கட்டிக்கிட்டு இருக்கானுவ. அண்ணன் சீமான அவங்களால நான் சொல்லுங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அங்க இருக்க நம்ம அங்கங்க இருக்க தமிழ் மக்கள் ஒன்னே ஒண்ணுதான். 26 சட்டமன்ற தேர்தல் வருது. 26 தேர்தலில் யாரை இறக்கி விட்டாங்க? யார் வந்தா? கமலஹாசன் ஐயா வந்தாரு. எந்த திசையில இருக்காருன்னு தெரியல. டிவி எல்லாம் உடைச்சாரு வேகமா கோவத்துல, நான் திமுக ஒழிக்க போறேன்ட்டு. இப்ப அதே அறிவாலயத்துல போய் வாட்ச்மேனா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப 26க்கு ஒருத்தர் வராரு. யார் வராரு? நம்ம ஐயா விஜய் வராரு. இளைஞர்கள் ஃபுல்லா சீமான் கட்சியில இருந்துகிட்டு நானும் விஜய் ரசிகனா இருந்தேன் தான். நான் ஒன்னும் விசில் அடிச்சுக்கிட்டு படம் நல்லா இருந்துச்சா 100 ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு குடும்பத்தோட உட்காந்து சந்தோஷமா பார்த்தோமா அப்படின்னு இருந்துங்க. கேரளாவுக்கு போங்க, மம்முட்டின்னு ஒருத்தர் இருக்காரு. மசூதிக்கு வராரு, நல்லா வராரு, அமைதியா தொழுகை பண்ணுவாரு, அப்படியே எந்திரிச்சு போறாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு போறாங்க. ஓ சரி மம்முட்டி அவர் பாட்டு நடிச்சிட்டு போறாரு அப்படின்ட்டு. அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு பிரதமர் சைக்கிள்ல போயிட்டு இருக்கான். இங்க இருந்துகிட்டு இப்ப ஸ்டாலின் இந்த இடத்துல வந்துட்டாருன்னா அங்க நம்ம மக்கள் அங்க நிறுத்தி இங்க நிறுத்தி இங்க நிறுத்தி ஆமா, இவனை வானத்துல இருந்து குதிச்சு வந்திருக்கானுவ இந்த தமிழ்நாட்டுல பெரிய பாப்பா. அப்பேற்பட்ட காமராஜரையாவே வண்டியில முன்னாடி வாங்கி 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 ரிங்க அடிச்சு போகுது. ஏன்னா செத்தா போயிட்டேன், அவனை நிறுத்தி வீட்டுக்கு போட தெண்ட செலவு பெட்ரோல் எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி காரை வீட்டுக்கு அனுப்ப சொன்னாரு. இவனை பெரிய புரட்சி பண்ணி கிழிச்சுட்டானுவ. இவனோட போறதுக்கு 40 காரு 50 காரு விர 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 விரன்ட்டு அதுக்கு வேற மக்கள் எல்லாத்தையும் அங்கங்க நிறுத்தி வச்சுக்கிட்டு இவனுல வந்து அவனு குடும்பம் நல்லா இருக்கணும், அவனு சுத்தி சுத்தி அவனு ஜாதிக்காரனு அதான் தெலுங்கு நான் வெளிப்படையாவே சொல்லிடுவான். நம்மளை ஆண்டுகிட்டு இருக்க தமிழ் ஜாதிக்காரங்க, அந்த தமிழர்கள் கிடையாது. ஃபுல்லா வந்தவங்க ஃபுல்லா நம்மளை ஆண்டுகிட்டு நம்ம தமிழ் தமிழன் பேசினா நம்ம மேல அவனை கோவப்படத்தான் செய்வானுவ. அதுக்குன்னு நம்ம பயந்து போய் பேசாம இருந்துட முடியாது. நான் எனக்கான ஒரு இதை இழக்கலாம், ஆனா நம்ம இனத்துக்கான உரிமையை இழக்க முடியாது. நல்லதோ கெட்டதோ நான் உங்களுக்காக கடைசி வரைக்கும் இருவரும் களத்தை உறுதி அளிப்போம். அண்ணன் விஜய் அவர்கள் 26 நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க எங்க பிள்ளைகளை மாதிரி. நாங்களாம் இப்ப ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்னா காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணிட்டு போய் மண்டபத்துல உட்கார வச்சிருவாங்க. தைரியமா சரி நம்ம மக்களுக்காண்டி போராடி நம்ம ஒரு நாள் கைதாகிட்டு மண்டபத்துல போய் சந்தோஷமா உட்காந்துட்டு வருவோம்டா அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு இது இருக்கும். இங்க இந்த பையன் ஃபுல்லா இப்ப மொத்தமா கொடி பிடிச்சு நின்னுக்கிட்டு தளபதி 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 டிவிக்கு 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 நடுவ. காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேர் வாங்க தம்பி வாங்க தம்பி பேசிக்கிட்டே போவோம். ரெண்டு பேரை கூடி வண்டியில ஏத்தையும் ஓடுதானோ ஓட்டம் தெரிச்சு தலை தெரிக்க. இவர் தான் மோடிஜி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே. அவர் இன்னும் படத்துல இருந்தே வெளியே வரலங்க. சர்க்கார் படத்துல மாதிரி ஒரு விரல் புரட்சியே இருக்குதா உணர்ச்சியே நாம் ஒன்றாய் கேள்விகள் கேட்ட. ஆமா, உங்க ஆள் ஒன்னா கேள்வி கேட்க வரலன்னு சொல்லிட்டு காவல்துறை இங்க வந்து ரெண்டு பேரும் வண்டியாத்தே முடுக்க ஓடதானா தலை தெரிச்சு. இவனோட நம்பி நீங்க ஓட்ட போடணுண்டு. அதுல வேற ஏதாவது தயவுசெய்து புரிஞ்சுட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்கனவே நம்ம தாத்தன் பாட்டன் எம்ஜிஆர், அதாவது இப்போ சொல்லுவாங்களா, ஒரு மிலிட்ரி ஒரு ராணுவ அதிகாரி வந்து வேலையை முடிச்சுட்டு பணி ஓய்வு பெற்றாருன்னா அவர் வாட்ச்மேனா போயிருந்தாரு. ஒரு காவல்துறை அதிகாரி பணி முடிச்சாருன்னா வாட்ச்மேன் வேலைக்கு போயிருந்தாரு. ஆனா நடிகை மட்டும் ஓய்வு பெற்றுட்டு வந்தோம்னா அவன் நாட்டை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுதான் அப்படின்ட்டு 200 கோடி 300 கோடியை விட்டுட்டு உங்களுக்காண்டி வாரேன் அப்படிங்காரு. 200 கோடி 300 கோடியை விட்டுட்டு அவன் உங்களுக்காண்டி அது எதுக்கு? அது ஏற்கனவே ரஜினி ஐயா போட்ட போடல எந்த திசை போகுது ஒரு கும்பிடு போட்டு போயிட்டாரு. ரஜினி ஐயா வந்தாரு, மான தமிழனா மராட்டியனா அப்படின்னு ஒரே கேள்விதான் கேட்டாருங்க. என்ன எங்க போய் மேடையில, ஐயா எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அரசியல்லாம் பண்ண முடியாது. அது பிள்ளைகள சொல்லிட்டு, எப்பா சீமானே இல்லாட்டா கூட நீங்க என்னத்தையாவது கட்சி நடத்திட்டு தமிழ் மக்களை ஏமாத்தி பிழைக்கலாம். சீமான்னு ஒருத்தர் இங்க இருந்து மான தமிழனா மராட்டியனான்னு கேள்வி கேட்டுட்டான். நீங்க வண்டி போய் ஏற்கனவே இப்ப நல்லா செய்யட்டும், நல்லா அவர் படத்தை ஓட்ட ஆரம்பிச்சாரு. 26 வரைக்கும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு மாதிரி போற டைலாக் பேசிட்டு இருப்பாரு. 26க்கு அப்புறம் அவரும் படம் நடிக்க போறாரு. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் உங்களுக்காண்டி கட்டணும்னு 2031 ஆனாலும் கத்திக்கிட்டு இருப்பாரு. நானும் கத்திக்கிட்டு இருப்பேன், காளிமுத்திரன் கத்துவான், இங்க இருக்க எல்லாரும் கத்துவான், உங்களுக்காக தான் கத்துவான்.
ஆனா நீங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க காலம் ஃபுல்லா ரோட்ல இருந்து கத்தணுமா, இல்ல உங்களுக்காண்டி எல்லாத்தையும் எதிர்த்து சண்டை போடணுமா? உங்களுக்காண்டி வாங்காத வழக்கு இல்ல, உங்களுக்காண்டி வாங்காத கைது பண்ண கைது இல்ல. இத்தனை பேர் எங்களை எதிர்த்தோம், இத்தனை பேர் எங்களை ஏசியோம். ஊர்ல எல்லாருமே சீமான் கட்சி பின்னாடி போய் சீரழிய போற, நாசமா போக போறேன்னு எல்லாரும் எங்களை பைத்தியக்காரன் அளவுக்கு கட்டியோம். நாங்க எனக்கு ஒண்ணு 100 ரூபா 1000 ரூபா நீங்க தாராங்கடா வந்து நிக்க. என் மக்களுக்கு ஏதாவது நான் சாவதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா மட்டும் உங்க பிள்ளை குட்டி நல்லா இருந்துராதான்னு சொல்லிதான் நாங்க எல்லாரும், நாங்க காயமுத்தன் எல்லாரும் நின்று தெருவுல இருந்து நடு ரோட்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். 26 தேர்தல் அண்ணன் சீமான் வந்து சொல்லுவார் எல்லா மேடையிலையும், வரலாற்றிலேயே இந்த திராவிட கட்சி இப்பதான் ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தனை எதிரியா சந்திக்குதுண்டு. அது உண்மைன்னு நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேன், நேற்று அண்ணன் கலந்தாய்வு கூட்டம் போட்டிருந்தாரு பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும். ஓட்ட போடல 26ல இவனு எந்த திசையில இருக்க போறான்னு தெரியல. ஒவ்வொரு மான தமிழ் மக்களும் நீங்க போடுற ஓட்டு உங்களுக்கான ஓட்டு, நம்ம இனத்துக்கான ஓட்டு. 500 1000 தாரானு இந்த திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம மண்ணு மலை எல்லாத்தையும் கேரளாவுக்கும் கர்நாடகத்துக்கும் கடத்தி வித்து நாளைக்கு நம்ம பிள்ளைகள குடிக்க தண்ணி இல்லாம, படிக்க கல்வி இல்லாம, அறிவு வளர்க்கிற கல்வியை வியாபாரமாக்கின மாதிரி, உயிரை காக்கிற மருத்துவத்தை வியாபாரமாக்கின மாதிரி எல்லாத்தையும் வித்து வியாபாரமாக்கி இவனுவ வயிறு வளர்த்து நம்ம பிள்ளைகளை சீரழிச்சிருவானுங்கிறத உண்மை. அதனால 26 தேர்தல் உங்களுக்கான ஒரே மாறுதலை நினைச்சுக்கிடுங்க. உங்க ஒவ்வொருத்தர் ஓட்டு உங்களுக்கான ஓட்டு, நம்ம தமிழ் இனத்தை மீட்கிறதுக்கான ஓட்டு. மான தமிழர்கள் அனைவரும் மறக்காம 26 தேர்தல் அண்ணன் செந்தமிழன் சீமான் கரத்தை வலிமைப்படுத்துங்க. இன்னைக்கு நாங்க கத்திட்டு போயிருவோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. 26 தேர்தல் முடிந்த வரைக்கும் உங்களுக்காண்டி ஒவ்வொரு நேரமும் இந்த இடத்துல வந்து நின்று நாங்க கத்திட்டே தான் இருப்போம். ஆனா எங்களுக்காண்டி நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். 26 தேர்தல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு உங்க பொன்னான வாக்குல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற 10 பேரு உங்க பொண்டாட்டி சொல்லுங்க, உங்க பிள்ளைங்க கட்டி கொடுத்துருந்தீங்கன்னா பிள்ளைகிட்ட சொல்லுங்க, தாய் நல்லா இருப்பா, உங்க பக்கத்து வீட்டுல இருக்க எல்லாத்தையும் சொல்லு, சீமான் ஒருத்தர் ஓட்டு போடு. உங்களுக்கு அவர் பேசினாலும் செல்லுல எங்க பேசலாம் கேட்கணும்னு அவசியம் இல்ல, செல்லுல கேளுங்க, அரசியல் என்னன்னு பாருங்க. டீ கடையில் அங்கங்க இருந்து பேச மக்கள் தயவு செய்து அரசியல் பேசுங்க. அரசியல் பேசாதன்னு எழுதி வச்சாலும் அரசியல் பேசுங்க. அரசியல் பேசாம தான் நாங்க நம்ம இன்னைக்கு தெருவில் நிற்கும். 26 தேர்தல் செந்தமிழன் சீமான் அவர்கள் கருத்தை வலுப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, வாய்ப்பு கொடுத்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. புரட்சி எப்பொழுதும் வெல்லும், நாளை நமது வெற்றியை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.